ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம். சொல்லுங்க சரவணன். வணக்கம், எப்படி இருக்கீங்க? கியூட்டா நல்லா இருக்கப்போதான் நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டீங்க. என்னைக்கு கேவலமா இருக்கனோ அன்னைக்கு தான் நல்லா இருக்குங்க. சாப்பிட்டீங்களா சரவணன்? என்ன பண்றீங்க? என்னது? தமிழ்ல கமெண்ட் பண்ணவும். ஓகே. ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம். ரெண்டு பேர் லைவ்ல இருக்கீங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. எதுக்கு அழுவுறீங்க? நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்னு அழுவுறீங்க? சொல்லுங்க சரவணன். சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன், பதிலவே காணோம். என்னதான் பண்றீங்க? வாங்க, வணக்கம். ரெண்டு பேர் லைவ்ல இருக்கீங்க. கூடை தானே பின்னி தரேன், பின்னி தரேன். வெயிட் பண்ணுங்க, பின்னி தரேன்.
ஹாய் ஹலோ உறவுகளே, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் வந்ததற்கு நன்றி. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. 6 பேர் லைவ்ல இருக்கீங்க. ஆனால் இன்னும் ஒருத்தருமே ஒரு லைக்கு கூட பண்ணல. தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க. வேணும்னே இங்கிலீஷில் கமெண்ட் பண்ணால் நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்கள்? தமிழில் கமெண்ட் பண்ணுங்க ப்ரோன்னு சொல்லியாச்சு. ம். Thank you thank you, நன்றி. ஃபர்ஸ்ட் லைக் யார் பண்ணது இன்னைக்கு? இப்போ வீட்டில் தாங்க இருக்கேன். எங்கெங்க இருப்பாங்க? ம். அம்மு வாங்க, வெற்றி வாங்க, வணக்கம். எப்படி வெற்றி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போல்லாம் நீங்களும் லைவ் வர்றதே இல்லை, நானும் உங்கள் லைவுக்கு வர முடியல. நீங்கள் எத்தனை மணிக்கு லைவ் போடுறீங்க வெற்றி? போடுறீங்களா போடலையா? என்ன மூவ் பண்ணுற? நான் ஒயர் கூட தான் வெற்றி பின்னிட்டு இருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ஐயோ அது தெரியுது. வீடு எங்கே இருக்கு? வீட்டை கேட்டு என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க சரவணன். வீடு அது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கு. ம்.
என்ன வெற்றி சாப்பிட்டீங்க இன்னைக்கு? என்ன சமையல் உங்கள் வீட்டில்? நீங்கள் லைவ் போட்டிங்களா இல்லையா? முன்ன மாதிரி இப்போ நீங்கள் பேசவே மாட்டேங்கிறீங்க வெற்றி. ஓ வேலையா? சரி சரிங்க வெற்றி, வேலை இருந்தால் பாருங்க, ஃப்ரீ ஆயிட்டு பேசுங்க. இருந்து நானே கண்டுபிடிக்கிறேன். அது அப்படியா? சரி சரி, கண்டுபிடிங்க கண்டுபிடிங்க. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். 8 பேர் லைவ்ல இருக்கீங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. 3 லைக் வந்திருக்கு, ரொம்ப நன்றி. லைக் பண்ணதற்கு ரொம்ப சந்தோஷம். கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க. 6 பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. நல்லதே பேசுவோம், நல்ல உறவுகளாக பயணிப்போம். அம்மா கையே வலிக்குது. என்ன நீங்கள் தான் ஏதோ பண்ணியிருப்பீங்க. என்ன லைக் குறையுதுன்னா அது நான் என்ன சொல்லட்டும்? போட்டுட்டு லைக் திருப்பி கை வேற வலிக்குது. இப்போ வந்துருச்சு 3வது லைக்கு.
என்னாச்சு? என்ன பண்ணீங்க லைக் குறையிறதுக்கு? லைவ் ஆரம்பிச்சு 10 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள கண்ணு சொக்குது. வாங்க, வணக்கம். Thank you. Like பண்ணதற்கு ரொம்ப நன்றி. 10 பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க உறவுகளே, வணக்கம். Welcome to my channel. நம்ம அம்முக்குட்டி சேனல் லைவுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. எந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட் சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா? என்ன காலையில் டிஃபன் சாப்பிட்டீங்க? இப்போ என்ன லஞ்சு சாப்பிட போறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. கை வலிக்குதுங்க, கூடைய பின்ன முடியல. இவ்வளோ நேரம் சும்மா உட்காந்துருந்தேன். சரி லைவ் போடுவோம் அப்படின்னு எடுத்தானே தூக்கம் வருது. ஆனால் சரி தூக்கம் வருதே செத்த நேரம் படுக்கலான்னு படுத்தா தூக்கம் வராது. நான் பரமத்தி வேலூர்ல இருந்தா இப்போ அது தெரியுமே, பரமத்தி வேலூர் நீங்க. ம். வாங்க, வணக்கம். 8 பேர் லைவ்ல இருக்கீங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். 5 அம்மா அக்கா வணக்கம். வணக்கம், வாங்க. 5 like, thank you thank you. நலம் அக்கா. ஓ, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் இருக்கீங்களா? வேலைக்கு போகிறீங்களா?
நான் வீட்டில் இருந்துட்டு தாங்க லைவ் போடுறேன். வீட்டில் அனைவரும் நலமாக்காவோ? அனைவரும் நலம். உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? எந்த ஊர்லேருந்து லைவ் வரீங்க சிஸ்டர்? அக்கா, என் பேரு முகில். நான் மலேசியாவிலிருந்து. முகில், ஓகே முகில். சாப்பிட்டீங்களா முகில்? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமக்கா. ஓகே ஓகே முகில். ஹாய் அக்கா. ஹாய் ஹாய், வாங்க, வணக்கம். Thank you. 6 like வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷம். சரவணன் சகோ வணக்கம். சரவணன் சகோ வணக்கம் சொல்கிறாங்க, பதில் அனுப்புங்க. ஷாலினி சகோ வணக்கம். ஷாலினி உங்களுக்கும் வணக்கம் சொல்கிறாங்க. வணக்கம். அவங்க சார்பாக நான் உங்ககிட்ட வணக்கம் சொல்லிக்கிறேன். வணக்கம் சகோ. அது பொண்ணு இல்லை, பையன். அது முகில் பேரு. வணக்கம் முகில். ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். 4 பேர் லைவ்ல இருக்கீங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்னங்க, எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க காலையில்? நான் வந்து காலைல என்ன சாப்பிட்டேன்னா முருங்கைக்காய் சாம்பார், ரசம், சாதம் சாப்பிட்டேன். நந்தினி அக்கா, இந்த கூடை அழகா இருக்கு. அப்படியா? உங்களுக்கு ஒயர் கூடை வேணுமா? பாருங்க, ஏற்கனவே 2 கூடை பின்னி வச்சிருக்கேன், காட்டட்டுமா? அங்கே தெரியுது பாருங்க, ஒரு நிமிஷம் காட்டுறேன். அங்கே 2 கூடை பின்னி இருக்கா, அதுவும் வந்து சேல்ஸுக்கு தான் பின்னி வச்சுருக்கேன். கலர் நல்லா இருக்கா? ஒன்று வந்து சிவன் கண் கூட, இது மேலே இருக்கிறது வந்து சாதா முடிச்சு.
வேணும்னா சொல்லுங்க, ஒயர் கூட பின்னி தரேன். இப்போ கூட இன்னொரு கூட கேட்டிருக்காங்க. கிருஷ்ணகிரியில் நம்ம லைவ் வர ஒருத்தர் கூட கேட்டிருக்காரு. ஏற்கனவே ஒரு கூட வந்து நம்ம கொரியர் அனுப்பி விட்ருக்கோம் தஞ்சாவூருக்கு. எந்த ஊரில் இருந்தாலும் சரி நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் ஒயர் கூட பின்னி உங்களுக்கு கொரியரில் அனுப்பிவிட்றோம். ஓகேவா? வேலூர் சந்தையில் ஏலம் போகிற மாதிரி சொல்கிறீங்க. சொன்னாதாங்க பண்ணுறாங்க, சொல்லலைன்னா யார் பண்ணுறா? நான் தான். ஒரு 60 கிலோ பிடிக்கிற மாதிரி கூடை கேட்டா எப்படி பின்னுறது? அந்த 60 கிலோ தூக்குற அளவுக்கு அந்த கூடையோட இது வேணும்ல. ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வச்சு தூக்க முடியும். 60 கிலோ நீங்கள் தூக்குவீங்க. தேவைப்பட்டால் கேட்கிறேன் எனக்கு. ஓகே ஓகே, தேவைப்பட்டால் கேளுங்க. கோயிலுக்கு கொண்டு போகிற மாதிரி பூஜை கூடையும் டிசைனாக போட தெரியும் சிஸ்டர். அப்புறம் ஒன்று சொல்லிக்கிறேன், நம்ம வந்து பொட்டிக்கும் வச்சுருக்கோம் சிஸ்டர். சாரீ, சுடி, டாப் ஏதாவது வேணும்னாலும் சொல்லுங்கள். என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அனுப்பிவிட்றேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் டெய்லி அப்டேட் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பட்டு சாரீ தான் நம்மக்கிட்ட அதிகம் இருக்குது. மறக்காமல் நீங்கள் வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி போடுற அப்டேட்டை பாருங்கள், பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. தர்மபுரிக்கு அனுப்பு, பக்கத்து ஊருக்கு அனுப்பு. ஆஹா, பக்கத்து ஊருக்கு அனுப்ப மாட்டேன்னா ஒரு நியாயமான கூடை கேட்டால் பின்னி அனுப்ப முடியும். அந்த கூடைகள்லாம் எனக்கு பின்ன தெரியாதுப்பா. 60 கிலோ பிடிக்கிற அளவுக்குலாம் எனக்கு கூட பின்ன தெரியாது. ஜெயா சிஸ்டர் இல்லைங்க, அவங்க சிஸ்டர் இல்லை, அவங்க அவர் வந்து ஒரு பையன். ஓகேவா? பாய். அவங்க பேர் முகில். ஓகேவா? Thank you. 7 like இருந்துச்சு, எங்கெங்க ஒரு லைக்கு காணோம்? யாரோ லைக் போட்டு போட்டு விளாண்டுட்டு இருக்காங்க போல. போட வேண்டியது எடுக்க வேண்டியது, இப்படி பண்ணலாமாங்க? ச்சே, ஏங்க இப்படி ஆசை காட்டி மோசம் பண்ணுறீங்க? இப்போ வந்துச்சு 7வது.
ம்ஹும். எனக்கு பின்ன தெரியாதுப்பா. அப்படியா? சரி அக்கா. ம். அப்படிதான் சிஸ்டர். நானே ஃபர்ஸ்ட்டு பொண்ணுன்னு தான் நினச்சேன். அப்புறம் தான் அவங்க சொன்னாங்க, நான் மலேசியாவிலேருந்து பேசுகிறேங்க, என் பேர் முகில் அப்படின்னு சொன்னாங்க. என்னது? கை வலிக்குது. கூட பின்ன தெரியாது, சாப்பிட்டுட்டு ஓ ஓகே சிஸ்டர், சாப்பிட்டு அப்புறமேட்டு லைவுக்கு வாங்க. இப்போ லைவ் வந்ததற்கு ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் ரெஸ்பான்ஸ் கொடுத்து மெசேஜ் பண்ணதுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து லைவ் வந்து சப்போர்ட் பண்ணுங்க சிஸ்டர். ஓகேவா? நீங்களும் லைவ் போடுவீங்களா சிஸ்டர்? சாரி, சாப்பாடு வைக்கணும்னு சொன்னீங்களா? சரிங்க சிஸ்டர், சாப்பாடு வச்சுட்டு வாங்க. சாரி. ம். ம். அப்புறம் பிளாக் பண்ணி விட்டுருவேன் சரவணன். பார்க்குறீங்களா? Okay okay. சாப்பாடு வச்சுட்டு அப்புறமேட்டு வாங்க, ஓகேவா?
தூக்க கலக்கத்தில் பார்க்குறதுனால ஒன்றும் சரியாக படிக்க வரல. தப்பாக நினச்சிக்க வேண்டாம். என்னால என்னங்க, கொஞ்சம் இதானா உடனே பேச ஆரம்பிச்சிங்களா சரவணன்? நமக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும்னு நினைக்கக்கூடாது என்னைக்கும். அடுத்தவங்க இதாக பண்ணிட்டா அவங்கள கேவலமாக பேசுனா சரியா.